ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி பதினெட்டாவது நாமாவளியாக ஓம் ஜெகதானந்த ஜனகாய நமஹ. முருகப்பெருமான யாவருக்கும் ஆனந்தத்தை உண்டு பண்ணுபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. எல்லா உயிர்களுக்கும் உயிராக இருந்து ஆனந்தத்தை உண்டு பண்ணுபவர் இறைவன். ஏன்னா இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படின்னா ஆனந்தமே வடிவமானவர். சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தம். முருகப்பெருமான் சுவாமி அம்பாளுக்கு நடுவில் இருப்பார், சோமாஸ்கந்த மூர்த்தியாக இருப்பார். அப்போ ஆனந்த ஸ்வரூபமாக முருகப்பெருமான் நடுவில் இருப்பார். சத்து சுவாமி, சித்து அம்பாள், ஆனந்தம் முருகப்பெருமான். அப்போ இந்த உயிர்களுக்கெல்லாம் ஆனந்தத்தை கொடுக்கிறார் அப்படின்னோடனே மனிதன் சாதாரண அந்த அன்பும் சிவமும் வேறு வேறுன்னு நினைக்கக்கூடிய உள்ளமாக இருந்தால் அவன் என்ன நினைப்பான், எனக்கு என்ன இறைவன் ஆனந்தத்தை கொடுத்துட்டார் அப்படின்னு நினைப்பான். இந்த சரீரத்தை படைத்து இந்த சரீரத்துக்குள்ளே இந்த உயிரை கொடுத்த அந்த இறைவன் மிகப்பெரிய வஸ்து. அதாவது அந்த சக்தி எப்பேற்பட்டது அப்படின்னா, நம்ம இப்போ உதாரணத்துக்கு ஒரு தாகம் எடுக்குது அப்படின்னா தண்ணி குடிக்கிறோம், அது ஒரு ஆனந்தம். அப்போ அந்த தாகத்தை போக்குவதற்காக தண்ணீரை படைத்த இறைவன், அந்த காலத்தில் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்தவன், எல்லாமே காரண காரியம் எல்லாமே அவர்தான். அப்போ இந்த சரீரம் இயங்குவதே தத்துவங்களால் தான் இயங்குது. அதனால தான் ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல்நிலையை பேரா அடியேன் பெருமாறு உளதோ அப்படின்வார். நம்ம சரீரம் இருக்குது அப்படின்னா இந்த சரீரத்தை எப்படி இயங்க வைக்கிறார் அப்படின்னா தத்துவங்களால் இயங்க வைக்கிறார். அதாவது முப்பத்தாறு தத்துவங்களில் ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு, வித்யா தத்துவம் ஏழு, சிவ தத்துவம் அஞ்சு, மொத்தம் முப்பத்தாறு தத்துவங்கள். அதுதான் ஆத்ம தத்துவத்தில் பார்த்தோன்னா பஞ்சபூதங்கள், ஞான இந்திரியங்கள் அஞ்சு, கர்ம இந்திரியங்கள் அஞ்சு, தன்மாத்திரைகள்னு சுவை, ஒளி, ஊர், ஓசை, நாற்றம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது அந்தக்கரணம், மனம், புத்தி, அகங்காரம், குணம் இதெல்லாம் வரும். வித்யா தத்துவம் ஏழு, சிவ தத்துவம் அஞ்சு. இந்த தத்துவங்களால் தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது, இந்த சரீரமும் இயங்குது. அப்போ நம்ம உடம்புக்குள்ளே அந்த தன்மாத்திரைகள்னால் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக வேலை செய்யுது. சுவை, ஒலி, ஊர், ஓசை, நாற்றம் இதெல்லாம் இருப்பதால் தான் நம்ம ஒவ்வொரு ஆனந்தத்தையுமே அனுபவிக்கிறோம். அப்போ இறைவனுடைய இந்த ரகசியத்தை சொல்லிகிட்டே போகலாம், காலம் போகாது. அப்பேற்பட்ட ஒவ்வொரு உயிருக்கும் உயிராக இருந்து ஆனந்தத்தை உண்டு பண்ணுபவர் யார் அப்படின்னா அவர்தான் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஜெகதானந்த ஜனகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.